Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் mappillai samba sambar satham எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுலபமாக குக்கரில் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த ஆரோக்கியமான mappillai samba sambar satham வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி இந்த sambar satham செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பில் மாப்பிள்ளை சம்பா எடுத்திருக்கேன். இதோட அளவு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு டம்ளரில் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். எந்த அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா எடுத்தோமோ அதே அளவுக்கு பாதி அளவு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ண பிறகு சுத்தமான தண்ணி சேர்த்து இதை ஒரு ஆறு மணி நேரம் அல்லது ஏழு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. மற்ற அரிசி போல் இல்லாமல் மாப்பிள்ளை சம்பா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் ஆறு மணி நேரம் அல்லது கண்டிப்பாக ஏழு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை ஆறு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், மாப்பிள்ளை சம்பா நல்லா உப்பி வந்திருக்கும், பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் சூடான பிறகு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதோட வேர் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தோல் உரிச்சி சேர்த்துக்கோங்க, கட் பண்ண தேவையில்ல. லேசாக கலந்து விட்டு இது கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்காக கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு தக்காளி கொஞ்சம் வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். தக்காளி கொஞ்சம் வதங்கின பிறகு ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. சாம்பார் பொடி இல்லாதவங்க ஒன்றரை டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்த பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இது கலந்த பிறகு தேவையான காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலஞ்சு பீன்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பாதி அளவு கேரட்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பாதி அளவு குடமிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு கத்திரிக்காவை நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு முறை கலந்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு காய்கறி வேகிறதுக்காக ஒரு ரெண்டு கப்பு போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் மாப்பிள்ளை சம்பா எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் போல் தண்ணி சேர்த்து காய்கறிகள்லாம் ஒரு பாதி அளவு வேகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போகும். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதித்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஒரு கால் கப்பு போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இது நல்லா கொதித்து வந்திருக்கு. காய்கறிகள்லாம் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துக்கோங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. புளிக்கரைசலோட பச்சை வாசனை போகணும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாப்பிள்ளை சம்பா எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு நாலு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசி ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதையும் அளந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு கப்பு போல் தண்ணி சேர்த்துருக்கேன். இதோட தேவையான அளவு உப்பு நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் ஒரு முருங்கைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜிலே காய்கறி வதக்கும் போது சேர்த்திங்கன்னா முருங்கைக்காய் குழஞ்சிடும். இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. மொத்தமாக நம்ம ஆறு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ ஊற வச்ச மாப்பிள்ளை சம்பாவையும் துவரம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துக்கோங்க. உப்போட அளவு கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு லேசாக கொதி வரட்டும். இது கொதி வந்த பிறகு குக்கர் மூடி போட்டு மூடி விசில் போட்டு ஏழு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நார்மல் அரிசி போல் இல்லாமல் மாப்பிள்ளை சம்பா கொஞ்சம் ஹார்டாகவே இருக்கும். அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஏழு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாதம் நல்லா குழஞ்சி வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஏழு விசில் வந்திருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் ரிலீஸ் ஆகட்டும். இப்போ ஏர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க தண்ணியோட அளவு நல்லா சரியாகவே இருக்குது. காய்கறிகள்லாம் நல்லா குழையாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை நல்லா மசிச்சு விடணும்லாம் அவசியம் கிடையாது. இதை லேசாக நல்லா கலந்து விட்டிங்கன்னா அரிசிலாம் நல்லா உடஞ்சி வரும். நல்லா குழைவாகவே இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு மூணு டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு அஞ்சு குண்டு மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். இது ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துக்கணும், காரத்துக்காக கிடையாது. இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது ரெண்டு நிமிஷம் நல்லா இது நல்லா வதங்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பார் சாதத்தோடு சேர்த்துருங்க. இந்த மாதிரி பெருங்காயத்தை நெய்யில் வதக்கி சேர்க்கும்போது ஒரு நல்ல வாசனையாகவும் இருக்கும். சாம்பார் சாதம் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு முறை லேசாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் மறுபடி கொதிக்க விடுங்க. பாருங்கள், இது நல்லா கெட்டியாக மாறி இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு இது சுட சுட சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஆரோக்கியமான mappillai samba sambar satham ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த மாதிரி சாம்பார் சாதம் கூட செஞ்சு சாப்பிட்லாம். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.